புதுச்சேரியில் சமூக வலைத்தளங்களில் பெண்களின் புகைப்படத்தை திருடி ஆபாசமாக சித்தரித்து இணையதளத்தில் வெளியிட்ட தென்காசியைச் சேர்ந்த மனோகர் என்பவரை காவல்துறையினர் கைது செய்தனர். இந்த வழக்கில் மேலும் இரண்டு பேரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். சென்னை பூவிருந்தவல்லியில் அருண் என்ற தனியார் வங்கி ஊழியர் ஓட்டிச் சென்ற இருசக்கர ஊர்தி திடீரென தீப்பிடித்து எரிந்தது. சாலை நடுவே இருசக்கர ஊர்தி கொழுந்துவிட்டு எரிந்ததால் பரபரப்பு நிலவியது. தீயணைப்பு வீரர்கள் வருவதற்குள் அந்த ஊர்தி முற்றிலும் எரிந்து சேதமடைந்தது. திருப்பூர் மாநகராட்சியில் பாப்பநாயக்கன் பாளையத்தில் இருந்து கவுண்டநாயக்கன் பாளையம் செல்லும் மூன்று கிலோமீட்டர் சாலை மூன்று வார்டு உறுப்பினர்களின் கீழ் வருவதால் உரிய பராமரிப்பின்றி கிடப்பதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக பேருந்துகள் மாற்றுப்பாதையில் செல்ல தொடங்கிவிட்டதால் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கடும் அவதி அடைந்துள்ளனர். வார்டு உறுப்பினர்களிடையே உள்ள வேறுபாட்டை களைந்து சாலையை மேம்படுத்த வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் கூடலூரில் இருந்து முதுமலை வழியாக கர்நாடகா செல்லும் தேசிய நெடுஞ்சாலையில் ஏராளமான ஈட்டி மரங்கள் உள்ளன. இந்நிலையில் தெப்பக்காடு அருகே உள்ள ஈட்டி மரம் ஒன்றில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மிகப்பெரிய தேன் கூடுகளை தேனீக்கள் கட்டியுள்ளன. தேன் மரம் என்று அழைக்கப்படும் அந்த மரத்தில் தேன் எடுப்பதற்கு பழங்குடியினர் கூட முயற்சிப்பதில்லை என கூறப்படுகிறது. அந்த ஈட்டி மரத்தை சுற்றுலா பயணிகள் ஆர்வமுடன் புகைப்படம் எடுத்துச் செல்கின்றனர். செங்கல்பட்டில் வீட்டில் விளையாடிக் கொண்டிருந்த மூன்று வயது குழந்தையின் தலையில் எதிர்பாராத விதமாக அலுமினிய பாத்திரம் சிக்கிக் கொண்டதால் பரபரப்பு நிலவியது. நீண்ட நேரமாகியும் பாத்திரத்தை எடுக்க முடியாத நிலையில் தீயணைப்பு நிலையத்திற்கு குழந்தையை பெற்றோர் கொண்டு சென்றனர். அங்கு பாத்திரத்தை வெட்டி அகற்றிய தீயணைப்பு துறையினர் குழந்தையை பத்திரமாக மீட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் பிரிதிவிமங்கலம் கிராமத்தில் ஆதி திராவிடர் நலத்துறை வழங்கிய நூற்று ஐம்பத்தி நான்கு வீட்டுமனை பட்டாக்களை அதிகாரிகள் முன்னறிவிப்பின்றி ரத்து செய்ததாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து பயனாளிகள் உண்ணாநிலையில் ஈடுபட்டனர். திருச்சி பிராட்டியூரில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயத்தில் பராமரிப்பு பணிகள் நடைபெற்று வந்தபோது மின் கம்பி மீது ஏணி உரசியதில் பாக்கியராஜ், வெள்ளைச்சாமி என்ற இரண்டு தொழிலாளர்கள் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தனர். காயமடைந்த சிவக்குமார் என்பவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். பொள்ளாச்சி அருகே ஆனைமலை புலிகள் காப்பகம் பகுதியில் வரையாடுகள் கணக்கெடுக்கும் பணி நடைபெற்று வருகிறது. அதிநவீன கருவிகள் உதவியுடன் நாளை மறுநாள் வரை இந்த கணக்கெடுப்பு நடைபெறுகிறது. தமிழகத்தில் மொத்தம் நூற்று எழுபத்தாறு இடங்களில் வரையாடுகள் கணக்கெடுக்கப்படுவதாக வனத்துறை அதிகாரிகள் கூறினர்.